வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் காணப்போவது தமிழ்நாட்டின் புகழ்பெற்ற கொல்லிமலையில் குடிகொண்டிருக்கும் ஒரு ரகசிய தேவதை கொல்லிப்பாவை. பெயரிலேயே ஒரு மர்மத்தையும் கம்பீரத்தையும் சுமந்திருக்கும் இந்த தொன்மத்தை பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். சங்க இலக்கிய பெருமையின் உச்சமாய் விளங்கும் கொல்லிமலை வெறும் ஒரு மலைப்பகுதி மட்டுமல்ல, இது முனிவர்கள் தவம் செய்த புண்ணிய பூமி. கடையேழு வள்ளல்களில் ஒருவரான ஓரி ஆட்சி செய்த மண். எப்படி உருவானது இந்த தெய்வம்? ஒரு காலத்தில் கொல்லிமலையில் முனிவர்கள் தங்கள் தவத்தை அமைதியாக செய்து வந்தனர். ஆனால் அசுரர்கள் என்னும் தீய சக்திகள் முனிவர்களின் தவத்தை அசுத்தம் செய்ய அச்சுறுத்தி வந்தன. அவர்களை தடுத்து முனிவர்களின் தவத்தை காக்க ஒரு வழி தேவைப்பட்டது. அப்போதுதான் தெய்வ தச்சனான விஸ்வகர்மா களம் இறங்கினார். அவர் தனது அசாத்திய சிற்பக்கலை ஆற்றலால் ஒரு அற்புத படைப்பை உருவாக்கினார். அது ஒரு அழகிய பெண்ணின் உருவம். சில குறிப்புகள் அதை மலையின் குடவரையில் வரையப்பட்ட ஓர் அற்புதமான ஓவியம் என்கின்றன. வேறு சில குறிப்புகள் அது ஒரு தெய்வீக சிற்பம் அல்லது பதுமை என்றும் கூறுகின்றன. மழையாலோ வெயிலாலோ காற்றாலோ சிதையாதபடி நித்திய அழகுடன் இந்த பாவை உருவாக்கப்பட்டது. அதன் பெயர் கொல்லிப்பாவை. கொல்லிப்பாவையின் பணி மிக தெளிவானது. அசுரர்கள் அந்த மலையை நெருங்கும் போது இந்த பாவை தனது அபாரமான அழகால் அவர்களை மயக்கும். அதன் பேரழகு அசுரர்களை தங்கள் நோக்கத்திலிருந்து திசை திருப்பி அவர்களை கவர்ந்து இழுக்கும். இறுதியில் அந்த மயக்கத்திலேயே அவர்களை அழிக்கும் சக்தி இந்த பாவைக்கு இருந்தது. ஆம், அதன் அழகு காண்போரை கொல்லும் என்பதால் தான் கொல்லிப்பாவை என்ற பெயர் வந்தது. இந்த கொல்லிப்பாவை வெறும் ஒரு தொன்மம் மட்டுமல்ல, சங்க இலக்கிய பாடல்களில் இது தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஓரி தன் எதிரிகளை பற்றி குறிப்பிடும் போது, என் மலையில் அசுரர்களை அழித்த கொல்லிப்பாவை உள்ளது போல நானும் என் பகைவர்களை அழிப்பேன் என்று கூறி தன் வீரத்தை பறைசாற்றினான். கொல்லிப்பாவை அவனது ஆட்சிக்கும் அவனது மலைக்கும் ஒரு காவல் தெய்வமாக விளங்கியது. இன்றும் கொல்லிமலையில் அறப்பளீஸ்வரர் கோவிலுக்கு அருகில் கொல்லிப்பாவைக்கான சிறிய கோயில் இருப்பதாகவும் அது எட்டுக்கை அம்மன் வடிவில் வழிபட்டதாகவும் நம்பிக்கைகள் நிலவுகின்றன. நவீன காலத்தில் 1970களில் வெளிவந்த ஒரு முக்கிய தமிழ் சிற்றிதழுக்கு கொல்லிப்பாவை என்று பெயரிடப்பட்டது. ஆக கொல்லிப்பாவை என்பது வெறும் ஒரு கதை அல்ல, இது தமிழ் மண்ணின் தொன்மையான நம்பிக்கைகள், கலைத்திறன் மற்றும் அறத்தின் மீதான நம்பிக்கையின் அடையாளம். முனிவர்களை காத்த ஒரு தெய்வீக சக்தி, ஒரு மலையின் காவல் தேவதை, மக்களின் நம்பிக்கை. இன்றும் கொல்லிமலைக்கு செல்லும் எவரும் அந்த கொல்லிப்பாவையின் ரகசிய சக்தியை உணராமல் இருப்பதில்லை. இந்த வீடியோவை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற மேலும் பல அரிய தகவல்களை அறிய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.